இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. புதுச்சேரி, தமிழ்நாடு இரண்டிலும் அரசியலால் பிரிந்திருந்தாலும் பண்பாட்டு ரீதியாக ஒன்றுபட்டு இருக்கின்றன. மாநில அந்தஸ்து பெற்றுத்தருவோம் என்றவர்கள் ஆளும் கட்சியான பின்னும் செய்யாதது ஏன் என்று புதுச்சேரியில் நடைபெற்ற இதுதான் ஆர்எஸ்எஸ் ஆட்சி, பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி எனும் தலைப்பில் நடைபெற்று வரும் தொடர் பிரச்சார கூட்டத்தில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நூறு நாள் வேலை திட்டம் பெயர் மாற்றம் ஏன்? ராமராஜ்யத்தை ஏற்படுத்தத்தான் என்று ஒன்றிய அமைச்சரின் ஒப்புதல் வாக்குமூலத்தின் மூலமாக பூனைக்குட்டி வெளியில் வந்திருக்கிறது. ராமராஜ்யத்தை நிறுவவே வி பி ஜிராம்ஜி மசோதா தயாராகியுள்ளதாக மக்களவையில் ஒன்றிய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்தார். நேருவின் மீது அபாண்ட பழி சுமத்துவது சரியா? நாடாளுமன்றத்தில் வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு குறித்து விவாதத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு திருப்திப்படுத்தும் அரசியலை செய்தார் என குற்றம் சாட்டியதற்கு காங்கிரஸ் கட்சியின் மக்களவை உறுப்பினர் ஜெயராம் ரமேஷ் தனது எக்ஸ் தள சமூக வலைதள பதிவின் மூலம் கடும் பதிலடி கொடுத்திருக்கிறார். நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கு எதிரான அமலாக்கத்துறையின் குற்றப்பத்திரிகையை டெல்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்து அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நேஷனல் ஹெரால்டு வழக்கு தீர்ப்பின் மூலம் எதிர்க்கட்சி தலைவர்களை பழிவாங்குவதற்காக ஒன்றிய பாஜக அரசினால் ஒன்றிய புலனாய்வு அமைப்புகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை மீண்டும் ஒருமுறை நீதித்துறை அம்பலப்படுத்தியுள்ளது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் பள்ளி மாணவர்கள் சராசரியாக பதிமூணு வயதிலேயே மது மற்றும் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதாக எய்ம்ஸ் நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது.